Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இங்கே என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நாளைக்கு தங்கத்தோட விலை நிலவரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஒரே ஒரு இன்னைக்கு டேட் வந்து பார்த்தீங்கன்னா 21 20, ஓகேங்களா, 20/12/2021. நாளைக்கு 21/12/2021. நாளைக்கு கோல்டோட ப்ரெடிக்ஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ வந்துட்டு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு நாளைக்கு ஏறுறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. நாளைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்து கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 50 ரூபாயிலிருந்து 90 ரூபா வரைக்குமே ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. நாளைக்கு கோல்டு ப்ரைஸில் ஒரு அப் இருக்குது. நம்ம இன்னைக்கு வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருந்ததில் வந்துட்டு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்துட்டு நம்ம ப்ரெடிக்ட் பண்ணது ஒரு 10 ரூபா வந்து கம்மியாகவே வந்துட்டு இறங்கியிருந்தது. நாளைக்கு வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கிறது 50 ரூபாயிலிருந்து ஒரு 90 ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. யூஎஸ் டாலரில் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, காலையில் வந்துட்டு $2597 வந்துட்டு நமக்கு காலையில் க்ளோஸ் ஆகி நம்ம மார்க்கெட் வந்துட்டு ரேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணாங்க. இப்போ அதில் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்துட்டு 2600 கட் பண்ணோடனே ஒரு செம்ம ஹை அப்படியே மேலேயே போயிடுச்சு அந்த கிராஃபு. அது கிட்டத்தட்ட வந்துட்டு 2630 வரைக்குமே போயிட்டு இப்போ வந்துட்டு $2627 வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதனால நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்துட்டு ஒரு 50 ரூபாயிலிருந்து இன்னைக்கு வந்துட்டு 7040, இதுலேருந்து ஒரு 50 ரூபானா 7090, 7090லேருந்து ஒரு 40 ரூபா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ 90 40னா 130 ரூபா, 7130 ரூபா அந்த ப்ரைஸ் வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. அந்த ப்ரைஸில் வந்துட்டு நாளைக்கு வந்து ட்ரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்துட்டு டாலரில் வந்து சொல்லணும்னா $2627. கரெக்டாக வந்து ஒரு $5 $6 இருந்து சரி ஓகே இன்னைக்கு கீழே இறங்கிடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா டப்புன்னு அப்படியே ஏறி மேலே போயிடுச்சு. இதனால் வந்துட்டு நாளைக்கு வந்து கோல்டில் வந்துட்டு ஒரு ஹை இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்கமிங் டேஸில் வந்து குறையுமா? இப்போ அப்கமிங் டேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் வருது. அதுக்கப்புறம் வந்துட்டு டொனால்ட் ட்ரம்ப் தான் வரணும். ஜனவரி 20ஆம் தேதி அவர் பதவி ஏற்கிறாரு. அவர் பதவியேற்று டாலருக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணாரு அப்படிங்கும்போது கோல்டோட ப்ரைஸ் வந்து குறையிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அவர் வந்து என்ன முடிவு எடுப்பாருங்கிறது வந்துட்டு நம்ம வந்து சொல்ல முடியாது. அவர் வந்து எப்படி சொல்கிறது, இப்போக்கி வந்துட்டு அவர் தான் யூஎஸோட பிரசிடென்ட். அவர் வந்து சொல்கிற முடிவை வச்சு தான் வந்துட்டு கோல்டு ரியாக்ட் ஆகும். இப்போ யூஎஸில் வந்துட்டு இல்லை நான் வந்து டாலரை பயங்கரமாக ஸ்ட்ராங்கன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னார்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து குறையிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. அது வந்து எப்படி ரியாக்ட் ஆகும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஜனவரி 20 வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். இப்போ ஜோ பைடன் வந்து ஜனவரி 20ஆம் தேதி வந்துட்டு அவர் வந்து ரிலீவ் ஆகிடுவார். ஜனவரி 20ஆம் தேதியிலேருந்து டொனால்ட் ட்ரம்ப் தான் வந்துட்டு யூஎஸோட பிரசிடென்ட் ஆவார். அவரோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்த்தா தான் அப்கமிங் டேஸில் வந்துட்டு சொல்ல முடியும். இப்போ வந்துட்டு அவங்களுக்கு கிறிஸ்மஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அவங்க கிறிஸ்மஸ் லீவில் இருப்பாங்க. இப்போ சனி ஞாயிறு முடிஞ்சிச்சு. அடுத்து கிறிஸ்மஸ் 25ஆம் தேதி. இப்போ வந்து 21, 22 அந்த ஒரு 3-4 நாள் தான் கேப் இருக்குது. அது முடிஞ்சோடனே அதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு அடுத்த பிரதமர் வந்து இது பண்ணுவாங்க. அவங்க வந்து எப்படி முடிவு பண்ணுறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் ப்ரோ. அடுத்தது ஹரிணி, நீங்கள் கேட்டதுக்கு இதுதான் இப்போக்கி இருக்க ரியாக்ஷன். எப்படி சொல்கிறது, இப்போக்கி இருக்க வந்து முடிவு பண்ண முடியும். அடுத்தது இப்போ வந்துட்டு இந்த இதுதான் இன்றைக்கி. நாளைக்கு கோல்டு வந்துட்டு 7090 டு 7140 ரூபா, 30 ரூபா வரைக்குமே வரதுக்கான சான்சஸ் இருக்குது. டாலரோட இன்னும் கொஞ்சம் டாலர் வந்து வீக்கன் ஆகிருக்கு. அதனால தான் இப்போ வந்துட்டு நேற்று வந்து நான் சொல்லியிருப்பேன் வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நீங்கள் கோல்டோட ப்ரைஸ் ஏறாமையே டாலர் வந்து எப்படி ரூபா வந்து வீக்கன் ஆகி டாலர் வந்து ஸ்ட்ராங் ஆனாலே நம்ம வந்து அந்த ப்ரைஸ் வந்துடும்னு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு கோல்டு வந்து நம்ம இந்தியாவில் வந்து உற்பத்தி ஆகிறது கிடையாது, நம்ம வந்து எக்ஸ்போர்ட் தான் பண்ணுறோம். அதனால நம்ம வந்து எக்ஸ்போர்ட் தான் பண்ணுறோம். நம்ம எப்படின்னா சாரி இம்போர்ட் தான் பண்ணுறோம். வெளியே இருந்து தான் நம்ம கோல்டை வந்து வாங்குறோம். அதனால நம்ம டாலரில் தான் வந்துட்டு அதுக்கு வந்து காசு செட்டில் பண்ணி ஆகணும். அந்த காசு செட்டில்மெண்ட்டில் வந்துட்டு இப்போ $85 பதிலாக நம்ம $100 கொடுத்துட்டு அந்த கோல்டை வந்து வாங்குவோம். அப்போ வந்துட்டு அந்த இது கேப் வந்து விழுவோம். இது வந்துட்டு என்கிட்ட ஒருத்தர் கேட்டிருந்தாரு, அதனால வந்துட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு நம்ம $85 கொடுத்துட்டு வாங்குற கோல்டுக்கு பதிலாக இப்போ 100 ரூபாயா அந்த இடத்துல கொடுப்போம். 100 ரூபா கொடுக்கும்போது அதோட ப்ரைஸ் வந்து டிஃபர் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. சான்ஸ் டிஃபர் ஆகும். அதையும் வந்து நீங்கள் பார்த்துக்குங்க. ஒய் சடன்லி ஹைனா ஹையெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. $100 இறங்கியிருக்கு. $100லேருந்து ஒரு $30 ஏறி இருக்குது. அது ஒரு இதுவே இல்லை. மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு $100லேருந்து ஒரு $30 இறங்குறதெல்லாம் ஏறுறதெல்லாம் ஒரு பெரிய இஷ்யூவே இல்லை. மார்னிங்கில் டிக்ரீஸ் தானே இருந்துச்சுன்னு இருக்குங்க, சான்ஸ் இருக்குன்னு சொன்னீங்க. இருக்குமா ப்ரோ? மார்னிங் டிக்ரீஸ்லாம் இருக்கிறதுக்கு சான்சஸ் இல்லைங்க. இப்போ வந்துட்டு இப்போ நமக்கு வந்துட்டு 11 மணி ஆச்சா, இன்னும் ஒரு 2-3 மணி நேரத்தில் மார்க்கெட் க்ளோஸ் ஆகிடும். சனி ஞாயிறு லீவு. இதுதான் வந்துட்டு நாளைக்கு வந்து கோல்டில் ப்ரைஸ் அப் தான் இருக்கும். மார்னிங்கில் வந்து டிக்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இல்லை. மண்டேல தான் ஏதாவது வந்து டிக்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கான்னு பார்க்கலாம். இப்போக்கி வந்து கோல்டு ப்ரைஸில் அப்பு தான் இருக்குது ப்ரோ. சடனாக வந்துட்டு இன்னும் ஒரு 3 மணி நேரம் இருக்குது. அந்த 3 மணி நேரத்தில் ஏதாவது வந்து சேஞ்சஸ் இருந்ததுன்னா காலையில் நான் சொல்கிறேன். இப்போக்கி இருக்கிற ரேஞ்சில் இதுதான். அதுக்கப்புறம் ஐடிசி வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஐடிசி வச்சுருந்தீங்கன்னா ரவுண்ட் அப் பண்ணிக்கிங்க. 10 ஷேருக்கு வந்துட்டு ஐடிசி ஹோட்டல் ஒரு ஷேருக்கு வந்து தராங்க அந்த ரேஷியோவில். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஐடிசியே வந்துட்டு 40% வந்து ஹோட்டலை வந்து ஹோல்ட் பண்ண போகிறாங்க. மீதி இருக்க 10 ஷேருக்கு வந்துட்டு ஷேர் ஹோல்டருக்கு வந்துட்டு ஒரு ஷேர் ஐடிசி ஹோட்டல் வந்து தருவாங்க. அதனால வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இப்போ வந்து ஒரு 38 அப்படி வச்சுருந்தீங்கன்னா ரவுண்ட் அப் பண்ணிக்கிங்க.
40ஆக மாற்றிக்கிங்க. இல்லை 35 அது மாதிரி இருந்தால் ரவுண்ட் அப் பண்ணிக்கிங்க. இல்லை 35 இருக்குது, நான் வந்து 5 செல் பண்ணிடுறேன், 30ஆக இருக்கட்டும் அப்படின்னா 3 ஷேர் உங்களுக்கு ஐடிசி ஹோட்டல் வரும். அதையும் வந்து நீங்கள் ரவுண்ட் அப் பண்ணிக்கிங்க. அதனால் வந்துட்டு நீங்கள் எது பண்ணுறதா இருந்தாலும் ரவுண்ட் அப்பாக வச்சுக்கிங்க. 30, 40, 50 அந்த ரேஞ்சில் வச்சுருந்தா உங்களுக்கு வந்துட்டு ஐடிசி ஹோட்டல் வந்து கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. எந்த அளவுக்கு வந்து கிடைக்குமோ அந்த இது வந்து வச்சுருங்க. ஐடிசி ஹோட்டல் வந்தோடனே ஐடிசியை வந்துட்டு செல் பண்ணுவாங்க. அகைன் இன்க்ரீஸ் ஆகுமான்னு தெரியாது madam. Monday trading Tamil talks Monday வந்து இன்க்ரீஸ் ஆகுமான்லாம் சொல்ல முடியாது. அதுக்குள்ளே ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை இருக்குது, இன்னும் நிறைய பிரச்சனை இருக்குது, உலக நாடுகளில் என்னென்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்து தான் எதாக இருந்தாலும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ 2 நாளைக்கு இதுதான் ரேட்டு, நீங்கள் வந்து தைரியமாக இது பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க. Monday Tuesday gold rate increase ஆகுமா? அதான் ப்ரோ நீங்கள் கேட்குறது புரியுது. மண்டே டியூஸ்டே வந்து க்ளோஸ் இன்க்ரீஸ் ஆகுமான்னு கேட்குறீங்க. இப்போதைக்கு இருக்க டேட்டா வந்து நான் சொல்லிட்டேங்க. மண்டே டியூஸ்டே வந்துட்டு மண்டே உங்களுக்கு காலையில் வந்துட்டு நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து காலையில் ஒரு 8-9 மணிக்கெலாம் வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஓகேங்களா? லாவண்யா அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, உங்கள் அப்டேட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது ப்ரோ, யூஸ்ஃபுல்லாக இருக்குண்ணான்னு சொல்லியிருக்கீங்க. Thanks Lavanya. அடுத்தது மார்க்கெட் க்ளோஸ் ஹையில் தான் இருந்தது, மண்டேயும் ரேட் இன்க்ரீஸ் ஆகுமா ப்ரோ? மண்டே அந்த அளவுக்கு பெருசாக சேஞ்ச் இருக்காதுங்க. நமக்கு மண்டே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 6 to 10 மணி வரைக்கும் தான், 4 மணி நேரம் கேப் தான். அந்த 4 மணி நேரம் கேப்பில் வந்துட்டு என்ன அப்டேட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அது 4 மணி நேரம் கேப்பில் என்ன வேணாலும் நடக்கலாம், ஏன் 1 மணி நேரத்துல என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால வந்துட்டு நீங்கள் வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். 4 மணி நேரத்தில் என்ன நடந்ததுக்குன்னு வந்துட்டு மண்டே மார்னிங்கில் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். இப்போ சாட்டர்டே சண்டேக்கு வந்துட்டு இதுதான் ப்ரைஸ் வந்து இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. மோஸ்ட்லி 7090 to 7130 அந்த ரேஞ்சில் தான் ஒரு கிராமோட ரேட் இருக்கும். இது 22 கேரட்டோட ரேட்டு தான் நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விட்டுருங்க. நன்றி, வணக்கம்.